சிவாய நம உறவுகளே, அம்பாளுடைய அருளாசியோடு. நாய்கள் பார்த்திருக்கின்றீர்களா? நாய்கள் நாம் நினைக்கின்றோம் ஒரு வகை நாய்கள் அப்படி என்று நினைக்கின்றோம். அப்படியெல்லாம் இல்லை. நாய்களில் நான்கு வகைகள் இருக்கின்றன. ஒன்று தெருவிலே உலா வந்து கொண்டிருக்கின்ற நாய். இன்னொன்று தெருவுக்கும் போகாது, வீட்டுக்குள்ளும் வராது, போர்ட்டிகோவிலே வளரக்கூடியது, வரவேற்பறையிலே வளரக்கூடிய நாய். இன்னொன்று தெருவுக்கே போகாது, வீட்டுக்குள்ளே வளரும். வீட்டுக்குள்ளே அவர்கள் படுக்கும் கட்டில் மேலும் ஹாலிலும் ரூமுக்குள்ளும் இப்படி அவர்களோடு மனிதர்களோடு மனிதர்களாக வளரும். இன்னும் ஒரு நாய் காவல் நாய். அதாவது காவல் அதிகாரிகள் அந்த நாய்க்கு நிறைய பயிற்சிகள் கொடுத்து, கடும் பயிற்சிகள் கொடுத்து கண்டுபிடிப்புக்காக உள்ள நாய். அது மனிதனுடைய அறிவை விட மிக கூர்மையான அறிவாக இருக்கக்கூடிய நாய். அப்போ ஒவ்வொரு நாய்க்கும் எப்படியா கொண்ட உணவுகள் இருக்கின்றது. தெருநாயை பார்த்தீர்கள் என்றால் உணவுக்காக அலைந்து திரியும், அலைந்து திரியும், ரொம்ப கஷ்டப்படும். ஏதோ கொஞ்சம் உணவு கிடைக்கிறதா என்று ராப்பகலாக ஓடிக்கொண்டே இருக்கும். உசுன்னு உட்கார நேரம் இருக்காது என்று சொல்வார்கள். நாய் அழைத்தல் அலைகிறார்கள் என்று சொல்வார்கள். அதுபோல போர்ட்டிகோவில் உள்ள நாய்க்கு மீதப்படுகின்ற சாப்பாடை ஏதோ ஞாபகம் வைத்து ஒரு வேளை இரண்டு வேளை போடுவார்கள். அது சாப்பிட்டு விட்டு தெருவுக்கு போகாது, வீட்டுக்குள்ளே கிடக்கும். இந்த வீட்டுக்கு உள்ளே உள்ள நாய்க்கு வீட்டில் என்ன சாப்பிடுகின்றார்களோ, கறியோ மீனோ இது மாதிரி உள்ள சாப்பாடுகளை கொடுப்பார்கள். நன்றாக குளிப்பாட்டுவார்கள். அதற்கென்று சோப்பு இதெல்லாம் வாங்கி வைத்துக் கொள்வார்கள். பெடிகிரி என்று அதற்கு சத்து உள்ள சாப்பாடெல்லாம் கொடுப்பார்கள். கொஞ்சம் நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார்கள். அந்த இராணுவத்தில் காவலில் உள்ள காவல் அதிகாரிகள் வைத்திருக்கின்ற திருடனை கண்டுபிடிக்கின்ற அந்த நாய்க்கு இன்னும் உயர்தரமான உணவுகள், பயிற்சிகள் நல்ல விதத்தில் வளர்ப்பார்கள். அது இந்த அணுகுண்டு வெடிகுண்டெல்லாம் கண்டுபிடிக்கிற மோப்ப நாய் என்று சொல்வார்கள். வேட்டை நாய்கள் அது. அதற்கு இன்னும் சாப்பாடெல்லாம் நிறைய கொடுத்து அதுக்கென்று கவனிப்பதற்கென்றே நபர்களை வைத்திருப்பார்கள். அப்படியா கொண்ட நாய் வகை நாலு வகை இருக்கின்றது. அப்ப மனிதர்களாகப்பட்ட நாம் இந்த மனித உடல் மாத்திரம் அல்ல நம்மளுக்கு. இந்த மனித உடலுக்கு பிறகு நம்மளுக்கு எத்தனையோ உடல் காத்து கொண்டிருக்கின்றது. நாம் மனித உடலில் என்ன மாதிரியான செயல்கள் செய்தோம், எப்படி வாழ்ந்தோம், அதற்கு ஏற்றாற்படி அடுத்த அடுத்த உடல்களை இறைவன் கொடுக்கின்றார். உயிர் அழிவதில்லை, உடல் அழிகின்றது. அந்த உடல் எந்த மாதிரியான உடல் எடுக்க வேண்டும்?
அதற்கேற்றாற்போல் மனிதன் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது அவனுக்கு நாம் வாழ்ந்து ஒரு மிருகமாக நம்மளுக்கு ஒரு உடல் கிடைக்கின்றது. அந்த அளவுக்கு தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு நாயாக பிறந்தாலும் நாம எந்த நாயாக பிறக்க வேண்டும்? அந்த இராணுவத்தில் உள்ள நாயாக பிறக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இல்லை என்றால் வீட்டுக்கு உள்ளே வளர்கின்றது பாருங்கள், அந்த நாயாகவாவது பிறக்கிறதற்கு நாம் நல்வழியில் தர்ம வழியில் ஓரளவாவது நடக்கும்படி மனித வாழ்வில் நடந்து கொள்ள வேண்டும், மனித உடலில். அப்படி இல்லை என்றால் போர்ட்டிகோவில் வளரக்கூடிய நாயாக வரும் அளவிற்காவது நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அல்லாது தெருவில் திரிகின்ற நாய் போல் வர வேண்டும் என்றால் அதற்கேற்ற செயலில்தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். சீ போ என்று சொல்லக்கூடிய நிலையில் வாழ்ந்திருப்பீர்கள். நீங்கள் அந்த தெருநாய் போல் ஆகியிருப்பீர்கள். வாழும் பொழுது எப்படி ஒரு மனிதன் வாழ்கின்றானோ அதை வைத்துத்தான் மற்ற உடல்களுக்கு உங்களுக்கு இறைவன் அனுப்பப்படுகின்றான் இந்த உயிரை. அப்ப இந்த உடல் அந்த தெருநாயாக இருந்தீர்கள் என்றால் சாப்பாடே கிடைக்காமலும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டாலும் அரித்து கொண்டு சுரிந்து கொண்டு சுடுதண்ணியை ஊத்துவார்கள், சீப்போன் என்று விரட்டுவார்கள். அப்படி நீங்கள் வாழ்ந்திருந்தீர்கள் என்றால் அப்படியா கொண்ட நாயாகத்தான் நீங்கள் பிறக்க வேண்டும். இதே போர்ட்டிகோவில் உள்ள நாயாக இருந்தால் ஏதோ ஓரளவு கவனிப்பார்கள், உடம்புக்கு சுகமில்லை என்றால். வீட்டுக்குள் உள்ள நாயாக இருந்தால் உடனே மருத்துவமனைக்கு தூக்கி போவார்கள். ஆனால் அந்த இராணுவத்தில் உள்ள மோப்ப நாய்க்கு வாரத்தில் ஒரு முறை உடல் செக்கப் நடக்கும், வைட்டமின் உள்ள உணவுகள் கிடைக்கும். அப்ப எப்படி நீங்கள் அந்த தரத்தில் வாழ்ந்து ஏதோ கொஞ்சம் தவறுகள் செய்திருந்தால் நாயாக பிறந்தாலும் அந்த காவல் அதிகாரிகள் வைத்திருக்கின்ற மோப்ப நாயாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மனிதனாக வாழும் பொழுதுதான் உங்களால் அதை தீர்மானம் செய்ய முடியும். இது சரி, இது தவறு, நம்ம அடுத்த பிறவி பிறக்க வேண்டும் என்றால் இப்படியா கொண்ட உடல் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஜீவராசிகளையும் பார்க்கின்றோம். அந்தந்த ஜீவராசிகள் என்ன மாதிரியான துன்பத்தில் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றது. விலங்காக பிறந்தாலுமே ஏதோ ஒரு ஜீவராசிகள் இன்பமாக வாழ்கின்றது, மற்றவர் அரவணைக்கக்கூடிய விலங்காக வாழ்கின்றது. புழுவாக வாழ்ந்தாலும் அரவணைக்கக்கூடிய புழுவாக வாழ்கின்றது. அந்த மாதிரி உள்ள அரவணைக்கக்கூடிய மற்றவர் சீ போ என்று சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத ஒரு உயிர் ஜீவன் உடலில் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை தர்ம பிரகாரம் தர்மப்படி வாழ்ந்து காட்ட அன்னை பராசக்தி அருள் புரியட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.